வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியல் கைதிகளை விடுவிக்க விரைவில் நடவடிக்கை, நீதியமைச்சர் தெரிவிப்பு. தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் ஜனாதிபதி சந்திப்பு. தேசிய மக்கள் சக்தி இனவாத கட்சி அல்ல, அர்ச்சுனா புகழாரம். ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் அமெரிக்கா அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். அரசியல் கைதிகள் மற்றும் சாட்சியம் இல்லாமல் நீண்டகாலம் சிறையில் இருப்பவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுப்போம். அதற்காக ஓரிரு மாதங்கள் எமக்கு சந்தர்ப்பம் தாருங்கள் என நீதி அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் உரையாற்றுகையில் தெரிவித்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் சாணக்கியன் உரையாற்றுகையில், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருந்து வருகின்றனர். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான கொள்கையுடைய இந்த அரசாங்கம் இந்த சட்டத்திற்கு கீழ் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதற்கு நீதியமைச்சர் பதிலளிக்கையில், அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்காக நாங்கள் எமது கொள்கை உரையிலும் வாக்குறுதி அளித்திருந்தோம். என்றாலும் அதனை ஆட்சிக்கு வந்து ஓரிரு மாதத்தில் செய்வது கடினம் என்பதை உங்களுக்கு உணர்ந்து கொள்ளலாம். அதனால் சம்பந்தப்பட்ட சட்ட பிரிவினருடன் கலந்துரையாடி மிக விரைவில் அரசியல் கைதிகள் அல்லது சாட்சிகள் இல்லாமல் சிறையில் அடைத்து வைத்திருப்பவர்களை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்கள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். அது தொடர்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதேபோன்று ஊழல் மோசடிகள் தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம். வழக்கு ஒன்று தாக்கல் செய்தால் அதில் இருந்து வழுக்கி செல்லும் வகையில் வழக்குகளை தயாரிக்க முடியாது. உறுதியான சாட்சி இருக்க வேண்டும். அதனால் எழுபது வருடம் காலம் சென்ற இந்த பாதையை மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு எமக்கு இன்னும் ஓரிரு மாதங்கள் தாருங்கள். அதன்போது நீங்கள் தெரிவித்த விடயங்கள் இடம்பெறும் என தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் நீண்ட காலமாக வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்தனர். இந்த சந்திப்பில் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகநாதன் குகதாசன், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீகாந்த், துரைராசா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். தேசிய மக்கள் சக்தி இனவாத கட்சி அல்ல, அதனால் தான் வடக்கிலுள்ள பொய் தமிழ் அரசியல்வாதிகளை மக்கள் தோற்கடித்து தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொடுத்துள்ளனர் என யாழ் மாவட்ட எம்பியான ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி எம்பியான தயாசிறி ஜெயசேகரவிற்கு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்னா ரத்நாயக்கும் இடையில் யார் இனவாதிகள் என்பது தொடர்பில் கடும் சர்ச்சை ஏற்பட்ட நிலையில் திடீரென எழுந்து கருத்தை முன்வைக்கையிலே இவ்வாறு அர்ச்சுனா எம்பி தெரிவித்தார். கடந்த அனைத்து அரசுகளிடமும் இனவாதம் இருந்தது. தமிழர்களான எம்மை பிரித்தே பார்த்தார்கள். இனவாத ஆட்சியைத்தான் செய்தார்கள். ஆனால் தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசிடம் இனவாதம் இல்லை. அதனால் தான் வடக்கு மக்கள் பொய் பேசும் தமிழ் அரசியல்வாதிகளை தோற்கடித்து தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொடுத்தார்கள். அத்துடன் சுயேட்சை குழுவான என்னையும் வெற்றி பெற வைத்தார்கள். எதிர்க்கட்சிகள் தான் இப்போது இனவாதத்தை முன்வைக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி இனவாதத்தை முன்னெடுக்கவில்லை என தெரிவித்தார். தேசிய மருந்து ஒழுங்குமுறை அதிகார சபையின் பதிவு சான்றிதழ் இன்றி சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தரமற்ற மருந்துகள் நாட்டில் புழக்கத்தில் உள்ளதால் நோயாளர்களின் உயிருக்கு பாரிய ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரச வைத்தியசாலைகளில் மேற்கொள்ளப்படும் அவசரகால கொள்வனவுகளில் நாற்பத்தி நாற்பது சதவீதமானவை இந்த நாட்டில் பதிவு செய்யப்படாத மருந்துகளை உள்ளடக்கியுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் குழு ஒன்று தெரிவித்துள்ளது. பல மருத்துவமனை பணிப்பாளர்கள் மருந்து ஆய்வுக்கூடங்களில் சுகாதார தலைமை அதிகாரிகளுக்கு இந்த புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டியுள்ளனர். மருந்து ஒழுங்குமுறை ஆணையகத்தின் முறையான மறுபதிவு மற்றும் புதிதாக பதிவு செய்யப்பட்ட மருந்துகளின் சான்றிதழ்கள் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு வழங்கு வழங்கப்படுவதற்கு முன்பாக தலைமை நிர்வாக அதிகாரி தன்னிச்சையாக விலைகளை ஒழுங்குபடுத்தியதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
Yazhpanam Gurunagar கடற்பகுதியில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் நூற்றி எண்பத்தி எட்டு கிலோ முன்னூற்றி ஐம்பது கிராம் கேரள கஞ்சாவை ஏற்றி சென்ற டிங்கி படகு ஒன்று கடற்படையினரால் கைது கைப்பற்றப்பட்டுள்ளது. வடக்கு கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் வேலுசுன நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த படகில் ஏழு பயணப் பொதிகளில் இந்த கேரள கஞ்சா கையிருப்பு இருப்பதாகவும் அதன் பெறுமதி எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் எனவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த படகு மேலதிக சட்டம் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வறட்சி அல்லது அல்லது மோதலால் இடம்பெயர்ந்த முப்பத்தோரு ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கு ஒரு பில்லியன் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த உதவியானது முப்பத்தி ஒன்று ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ள அகதிகள், உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் உணவு பாதுகாப்பின்மை மற்றும் பிற அவசர தேவைகளை நிவர்த்தி செய்யும் என்று சர்வதேச மேம்பாட்டிற்கான யுஎஸ்ஏஐடி அறிக்கை தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவின் பல நாடுகள் வறட்சியை அனுபவித்து வருகின்ற நிலையில் இந்த உதவி திட்டத்தை பைடன் நிர்வாகம் அறிவித்துள்ளது.